Hi, welcome to Simple Cooking. இன்றைக்கி நம்ம மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நல்லா ஆறி முடிச்சப்புறம் பச்சடி இப்படி தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மாங்காய் வேணுமோ அந்த மாங்காய் வந்து நீங்கள் இந்த மாதிரி பீஸ் பீஸாக அரிஞ்சிக்கணும், தோல் இல்லாமல். கொஞ்சம் அந்த மாங்காயில் வந்து பழமாக இருந்தனால அதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். காய் மட்டும் தான் போடணும். அப்போ தான் மாங்காய் பச்சடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாணல் வச்சுக்கலாம். வாணல் வச்சு எண்ணெய் போட்டு கடுகு கொஞ்சம் தாளிக்க போட்டு மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மிளகா தான் போட்டேன். அதேமாரி கன்சிஸ்டன்சி தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் மாங்கான்றனால நான் ஒரு மிளகா போட்டேன். இல்லை இந்த பச்சடிலையும் எனக்கு கார ஃப்ளேவர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 மிளகா போட்டுக்கலாம், நான் போட்ட அளவு மாங்காயில். இல்லை எனக்கு காரம் வேணாம், ஸ்வீட் மட்டும் தான் வேணும்னா ஜஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு மட்டும் ஒரு மிளகா 2 மிளகா தாளிச்சிட்டு நம்ம வெல்லம் வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்போது கடுகு போட்டுட்டு மிளகா அப்படியே வணக்கிட்டு இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச மாங்காவை வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்கு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு நம்ம அந்த மாங்காய் வந்து நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சோடனே அந்த மாங்காய் வந்து நல்லா குழைய வேகணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிட்டு மாங்காய் நல்லா குழைய ஹை ஃப்ளேமில் வேகணும். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில மாங்காய் வந்து அடி பிடிக்காது தண்ணி விட்டு வேக விட்டால். ஒரு சில மாங்காய் வந்து நல்லா அடி பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கலாம் அடிக்கடி. இப்போ நாங்கள் வந்து இப்போ செய்கிற மாங்காய் வந்து எங்கள் தோட்டத்தில் காய்ச்சின மாங்காய். இது வந்து எப்பயுமே ஹார்டாகவே இருக்கும் இந்த மாங்காய். சில மாங்காய்லாம் போட்டால் அப்படியே கரைஞ்சிரும். இது எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் கரையவே இல்லை. கொஞ்சம் நல்லா திக்காக தண்ணி சுண்டினோடனே நான் வெல்லத்தை போட்டுட்டேன். நான் ஒரு 4 மாங்காய், 4 சின்ன சைஸ் மாங்காய் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இங்கே யாருமே அவ்வளோவா பச்சடி சாப்பிட மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பச்சடி பிடிக்கும். என் பெரிய புள்ளையும் குட்டியாக தான் சாப்பிடுவான். என் சின்ன குட்டியும் என்னை மாதிரி கொஞ்சம் சாப்பிடுவான் பச்சடினா. அதனால் நாங்கள் 2 பேருக்குன்றனால இவ்வளோ செஞ்சோம். இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் சாப்பிட்டோம், மதியம் கொஞ்சம் சாப்பிட்டோம். இப்போ வெல்லம் வந்து நான் அந்த ஒரு 3-4 மாங்காய்க்கு, குட்டி மாங்காய்க்கு ஒரு கட்டி வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதுலேயே கொஞ்சம் ஒரு கால்வாசி வெல்லம் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணி நல்லா சுண்டி அந்த பேஸ்ட் மாதிரி அந்த மாங்காய் வர வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி விட்டுக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முடிஞ்சளவு லைவ் வர பார்க்குறேன். சண்டே சமையல்ன்ட்டு சண்டே ஆனால் லைவ் வர பார்க்குறேன்.
சைடில் அப்படியே வாழைக்காய் வறுத்துட்டு இருந்தேன் இன்றைக்கி ஆஃப்டர்நூன். அதுதான் சரி அதையும் வீடியோவில் காட்டலான்னுட்டு அப்படியே சும்மா காட்டிகிட்டு இருந்தேன். வாழைக்காய் வந்து எப்பயும் போல் பூண்டு பெருஞ்சீரகம் தட்டி போட்டு மிளகாத்தூள் மஞ்சள்தூள் உப்பு போட்டு அப்படியே பெசரி வச்சுட்டு வேணுன்னா லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட போட்டால் அந்த மசாலாலாம் அப்படியே இருக்கும். அதை அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் வந்து மீன் மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாங்காய் வேகிற மாதிரி தெரியல, ஏன்னா இது எங்கள் தோட்டத்து மாங்காய், கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பசங்கள்லாம் பசியில் இருக்கிறனால நான் லைட்டாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் தண்ணி சுண்டணும். நல்லா சுண்டின பிறகு மாங்காய் போட்டேன். ஏன்னா சுண்டினப்புறம் வெல்லம் போடணும். ஏன்னா வெல்லத்துலேயும் தண்ணி வரும் இல்லையா, நீத்து போய் அப்படியே தண்ணி நிறையா வரும். அதனால் முடிஞ்சளவு நல்லா மாங்காய் வந்து சுண்டி வந்த பிறகு நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நான் வெல்லத்தை போட்டுட்டேன். அதை அப்படியே கிண்டி கிண்டி விட்டுக்க வேண்டியதான், ஓப்பன் பண்ணி பண்ணி. அதுவும் கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி வெல்லமும் நல்லா சுண்டி கடைசியாக பேஸ்ட் மாதிரி பச்சடி மாதிரி வந்துச்சுன்னா நம்ம நிறுத்திடலாம். அது வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்த்து பார்த்து கிண்டிக்கலாம். நான் நிறையா வந்து எடிட் பண்ணிட்டேன், நிறையா கட் பண்ணிட்டேன். சைடில் நம்ம வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் குட்டி பசங்க வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இன்றைக்கி சமையல் வந்து சுட சுட சாதம், வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கி சாம்பார். அந்த வீடியோவும் நான் ஆஃப்டர்நூனே ஷேர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரேட் மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் மாங்காய் பச்சடி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாங்காய்னாலே யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். மெயினாக லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், உமன்ஸ்க்கு. இந்த மாதிரி மாங்காய் பச்சடி செஞ்சு சாதம் வடித்து சாம்பார் வச்சா அந்த சாம்பாருக்கும் பச்சடிக்கும் உள்ள காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you and bye bye.